சங்கம் வைத்து பிறந்தவளே, சங்கம் வைத்து பிறந்தவளே, அங்கம் முழுதும் நிறைந்தவளே, கண்ணில் நீராய் கரைந்தவளே, கடவுள் உருவாய் தெரிந்தவளே, மொழியாய் வந்த நிறையே, வள்ளுவன் உரைத்த உரையே, உடம்பில் உயிருள்ள வரையே, தமிழே நீ எனக்கு இறையே. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் வாசம் மாறா புன்னை இவள், ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் வாசம் மாறா புன்னை இவள், ஆயிரம் மொழிகள் வந்தாலும் அத்தனை பேருக்கும் அன்னை இவள், பருவம் மாறா குமரி இவள், பருவம் மாறா குமரி இவள், பட்டினத்தாரையும் மயக்கியவள். அன்னை தமிழுக்கு உங்களுடைய கைதட்டலின் மூலமாக மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லி, உண்மையிலே எனக்கு என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சின்னா, ஐயா கேட்டாங்க, ஐயா நீங்கள் சென்னையிலிருந்து வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு. நான் இந்த மேடைக்கு வருவதற்கு இருபது வருடங்கள் ஆகியிருக்கு. இருபது வருடங்கள் ஐயாவினுடைய பேச்சை கேட்டு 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 இந்த மேடைக்கு வர்றதுக்கு ஒரு இருபது வருடங்கள் ஆயிருக்கு. நேற்றுக்கு சேலத்துக்கிட்ட ஒரு ஸ்கூலில் பேச போயிருந்தேன். டீச்சர் சொன்னாங்க அங்கே, தம்பி நீங்கள் இந்த ஒரு நிமிட கதையில் பேசுவீங்கல்ல அப்படின்னாங்க. ஆமாம் மிஸ் அப்படின்னேன். நீ நேரில் பேசுகிறத விடப்பா செல்ஃபோனில் பேசுகிறதா நல்லா இருக்கு அப்படின்னுச்சு. ஏன் மேடம்னே, செல்ஃபோன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடலாம், நேரில் முடியல. நான் அவமானப்பட்டதில் அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷம். இப்போ தான் மீனாட்சி அம்மன்னே, அதுக்குள்ளார அவ்வளவு சந்தோஷம். ஆனால் இங்கே எனக்கு என்ன மகிழ்ச்சி, நாங்கள் அத்தனை பேரும் இணைந்து சிறுவர்கள் எத்தனை பேர் கூட்டு வந்திருக்காங்க, அடுத்த தலைமுறையை கேட்கணுன்றதுக்காக கூட்டு வந்திருக்கீங்களா, பெற்றோர்களுக்காக ஒரு பெரிய கைதட்டல் தாங்க. நல்ல கருத்துக்களை கேட்கணுன்றதுக்காக அடுத்த தலைமுறையில் அழைச்சிட்டு இந்த மாதிரி நாங்கள் கேட்டதுனால தான் இந்த மேடையில் வந்து நிற்கிறோம். உண்மையிலேயே சார் ஐயாவுடைய பேச்செல்லாம் கேட்டு, ஐயா ராமாயணம்லாம் சொன்னாங்கன்னா அப்படி கேட்போம், கேட்டிருக்கோம். இன்னைக்கு ஏன் பையன்ட்டு அதை சொல்ல முடியலங்க. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் நிப்பா இந்த கூகுள் எடுத்து பார்க்குறான், Siri how can I put my father in mute அப்படின்றான். இந்த ராமாயணம் ஐயா சொல்லுவாங்க, ராமரும் சீதையும் இளைய பெருமாளும் அப்படி நடந்து வந்தாங்களா காட்டில். கம்பன் எழுதியிருப்பார் அதை, வெய்யோன் ஒளி விரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். யாருப்பா போனான்? ராமர் கருப்பு. என் பையன்கிட்ட சொல்றேன் இதை, கொரோனா டயத்துலங்க ஐயா யார்ட்டையும் பேசுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்காதுல்ல, நீ நீங்கள் சொன்னதெல்லாம் நம்ம யார்ட்டையா சொல்லணும்ல. என் பையனை உட்கார வச்சுக்கிட்டு இதை சொல்கிறேன் நான். டேய் அவர் கம்பர் அப்படி எழுதியிருக்காரா, வெய்யோன் ஒளி விரி சோதியில் போ மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். யாருப்பா போனா? ராமர் போனார்ல, ராமர் கருப்புல. எப்படி தெரியுமா ராமரை வர்ணிக்கிறாரா? மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அழகு என்னும் அழியா புகழுடையான். இந்த வரியை ஐயா ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. இந்த இடத்த வச்சு ஏன் இப்படி கம்பன் எழுதினார்னு ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நான் என் பையன்கிட்ட இவ்வளோ விளக்கமாக சொன்னேன். என் பையன் அப்படியே பார்த்தான், ராமர் கியூட்டா இருந்தார், அவ்வளோதானே, ஏன் இழுக்கிற?
ஏன் இழுக்கிற? ராமர் கியூட்டா இருந்தார், முடிச்சிருப்பான். என் ஒய்ஃபை கூப்பிட்டு கேட்குறான், அம்மா are you going to waste your entire life with this Ramayanam guy? யாரு நம்ம ராமாயணம் கையா? அப்படி இந்த தலைமுறையை கூட அறிவார்ந்த தலைமுறையாக மாற்ற வேண்டும். நீங்கள் அத்தனை குழந்தைகளை அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா, உங்களுக்காக ஒரு பெரிய நன்றி. உங்கள் கைதட்டல் மூலமாக சொல்றதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா ஐயா சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, டி நகரில் ஒரு குட்டி பையன் நடந்து போகிறான். இப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, டே என் கையை பிடிச்சிக்கடா, நீ தொலைஞ்சு போயிடுவேன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இந்த பையன் சொல்கிறான், அப்பா என் கை சின்னதுப்பா, உன் கை பெருசுப்பா, நான் உன் கையை பிடிச்சிக்கிறத விட நீ என் கையை பிடிச்சிக்கிட்டாதான்ப்பா நான் தொலையாமல் இருப்பேன்னு அந்த பையன் சொல்கிறான். அதன் பெயர் பப்ளு உபனிஷத்துன்னு நான் வச்சேன் அப்படின்னு ஐயா சொல்லியிருப்பாங்க, பப்ளு உபனிஷத்துன்னு. அப்படி இந்த தலைமுறையினுடைய கைகளை பிடித்து இந்த மேடைக்கு அழைத்து வந்தமைக்காக இது புத்தக திருவிழா. எனக்கு பொறுத்தவரை இது குரு பூஜையாக என்னுடைய குருவை வணங்குவதில் இந்த இடத்துல நான் பெருமை அடைகிறேன். ஸ்கூலுக்கு போகிறப்ப குட்டி பையனை சொல்லிட்டு வருவான்ல அம்மாட்ட, அம்மா நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு வருவான். ஹெட் மாஸ்டரும் வீட்டில் அதே தான் சொல்லிட்டு வருவார், நான் ஸ்கூலுக்கு போகிறேங்கன்னு ஹெட் மாஸ்டரும் அதே சொல்லிட்டு வருவார். அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேருமே, அவர் தலைமை ஆசிரியராக அங்கே வந்திருக்காரு, ஒரு கேஜி மாணவனாக இந்த மேடையில் அவருக்கு முன்னால் ஒரு மாணவனாக நிற்பதில் பெரிய மகிழ்ச்சி. சொல்வேந்தர், சொல்வேந்தர், சொல்லின் செல்வர். இவர் பேச்சுத்தான் சொல்வேந்தர், இவர் பேச்சுத்தான் இளைஞர்கள் வாழ்வை மாற்றியது, துவண்ட மனங்களை தேற்றியது, இந்த நாளை இனிய நாளாய் ஆக்கியது, ஆன்மீகத்திலும் அறிவியலை ஊட்டியது, மூட நம்பிக்கைக்கு எதிரான போர்க்கொடியை தூக்கியது, மூட நம்பிக்கைக்கு எதிரான போர்க்கொடியை தூக்கியது, சமய சொற்பொழிவில் சமாதானத்தை ஊட்டியது, பொய்யில்லாமல் பேசலாம் என்று பேச்சாளர்களுக்கு காட்டியது. சமய சொற்பொழிவில் சமாதானத்தை ஊட்டியது, பொய்யில்லாமல் பேசலாம் என்று பேச்சாளர்களுக்கு காட்டியது, அன்பான மனங்களை அரவணைத்து திரட்டியது, ஆன்மீக ஜனங்களை அறிவு கொண்டு புரட்டியது. அறிவார்ந்த கேள்விகள், அறிவார்ந்த கேள்விகள் சில அடியார்களையே மிரட்டியது. இவர் அறிவார்ந்த கேள்விகள் சில அடியார்களையே மிரட்டியது. இவர் நாவின் உண்மை, இவர் நாவின் உண்மை பொய்யின் வன்மையை விரட்டியது. இவர் இவர் பெரியவாளையும் படித்தவர், இவர் பெரியவாளையும் படித்தவர், பெரியாரையும் படித்தவர், அறயியலும் அறிந்தவர், அரசியலும் அறிந்தவர், நான்மறையை உணர்ந்தவர், நான்மறையை உணர்ந்தவர், நான் மறைய உணர்ந்தவர். நான் என்ற அகங்காரம், நான் மறையை உணர்ந்தவர், நான் மறைய உணர்ந்தவர். ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால், ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்பராய் இருப்பார். ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்பராய் இருப்பார். ராமரை வைத்து வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்போடு இருப்பார்.
ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்பராய் இருப்பார், ராமரை வைத்து வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்போடு இருப்பார். அறநெறி அறநெறி ஆலயங்களில் தவறினாலும் ஆண்டவனே அமைதியாய் இருந்தாலும் சிவனே என்று இல்லாமல் சிவனாய் மாறத் தெரிந்தவர் suki sivam அவர்கள். கொடிய மனங்கள் கோபித்துக் கொண்டாலும், கொடிய மனங்கள் கோபித்துக் கொண்டாலும், கொடி மரங்களை ஸ்தாபித்துக் கொண்டாலும், கொடிய மனங்கள் கோபித்துக் கொண்டாலும், கொடி மரங்களை ஸ்தாபித்துக் கொண்டாலும், வலைத்தளங்களில் இவர் பேச்சை மறுத்து சொன்னாலும், சொல்லாத ஒன்றை திருத்து சொன்னாலும், கல் மாந்தரையும் கரைக்கும் சொல் வேந்தரை நிறுத்த முடியாது. கால்வாய்கள் கலந்து கடலை என்றும் அழிக்க முடியாது. கல் மாந்தரையும் கரைக்கும் சொல் வேந்தரை நிறுத்த முடியாது. கால்வாய்கள் கலந்து கடலை என்றும் அழிக்க முடியாது. சொல் கடல் எங்கள் ஆசான், tamil மேடைகளின் பீஷ்மர், மரியாதைக்குரிய மகாத்மா, எங்களுடைய பட்டிமன்றத்தினுடைய ப tamil மேடைகளினுடைய பீஷ்மர் suki sivam ஐயாவினுடைய பாதங்களை வணங்கி என் பேச்சை தொடங்குவதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இவர் ஐயா பேசும்போது, பாரதம்லாம் பேசும்போது ஏகலைவன் பற்றி ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. ஏகலைவனுடைய கதைகள் சொல்லும்போது நான் யோசிச்சிருக்கேன், நிறையா மேடைகளில் யோசிச்சிருக்கேன். ஏகலைவனுடைய கதைகளை சொல்லும்போது துரோணாச்சாரியார் கட்டவரலை கேட்டார், கரெக்டா? துரோணாச்சாரியார் கட்டவரலை கேட்கும்போது ஏகலைவன்ட்ட உன்னுடைய கட்டவிரலை குடுன்னு கேட்ட உடனே ஏகலைவன் என்ன பண்ணாரா, அந்த வார்த்தை முடியறதுக்கு முன்னாடியே அந்த கட்டவிரலை வெட்டி கொடுத்துட்டார். வார்த்தை முடியறதுக்கு முன்னாடி வெட்டி கொடுத்துட்டாருன்னு படிச்சிருக்கோம், ஐயா சொல்லி கேட்டிருக்கோம். இப்போ இதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும், ஏகலைவன் ஒரு போர் வீரன் தானே, ஒரு போர் வீரன் தானே, அவன் அறிவு கொண்டு தானே யோசிக்கணும். ஏன் எமோஷ்னலாக பாண்டானாங்க, ஏன் எமோஷ்னலாக இருந்தாங்க? அவங்க கேட்ட உடனே இவர் அறிவு சார்ந்து தானே பேசியிருக்கணும், அவர் நிப்பாட்டினு ஏன்ப்பா கட்டவரலை வெட்டி கொடுத்தாருன்னு எனக்கு அப்போ அறிவு சார்ந்து ஒரு கேள்வி வரும். ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் தோன்றுங்க, நல்ல வேளை அவர் கட்டவரலை கேட்டார், கழுத்து அறுத்து கொடுப்பான்னு கேட்டிருந்தா கூட ஏகலைவன் அறுத்து கொடுத்துருப்பான். ஏன் தெரியுமா? அந்த ஏகலைவனினுடைய மனநிலையில், அந்த துரோணாச்சாரியாரை சந்தித்த அந்த மனநிலையில் இப்பொழுது நான் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த ஏகலைவன் எந்த மனநிலையில் இருப்பான் என்பதை எனக்கு முழுமையாக அறிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அழுகை, குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய சந்தோஷம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பதட்டம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஆச்சரியம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சி, அதில் அவன் அத்தனை கட்டை விரலில் கழுத்தை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பாங்க. அப்படியாக இந்த துரோணாச்சாரியாருக்கு மத்தியில் இந்த மேடையில் ஒரு ஏகலைவனாக உங்களை சந்திப்பதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த புத்தகம் என்னப்பா பண்ணுன்னாங்க, இந்த புத்தகம் என்னப்பா பண்ணும், இப்படி தலைமை ஆசிரியருக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு இடத்தை கொடுத்து இந்த புத்தகம் அழகு பார்க்கும்.
நமக்கும் ஒரு இடத்தை கொடுத்து இந்த புத்தகம் அழகு பார்க்கும். அது மட்டுமல்ல, தலைமை ஆசிரியரினுடைய இதயத்தில் நமக்கு ஒரு இடம் கொடுத்தும் அழகு பார்ப்பது இந்த புத்தகம். போதும் என்று நொந்து போய் ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் தொடங்க வேண்டுமா? ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள்ன்றார் இங்குல் சார். லிங்கன் சொல்வாரு, பணம் சம்பாதிப்பதற்காக புத்தகம் தேவையில்லை, பணம் சம்பாதிக்கிறதுக்காக. ஆனால் சம்பாதித்த பின்பு எப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதை புத்தகம் மட்டும்தான்ப்பா நமக்கு கற்றுக் கொடுக்கணும். எவ்வளவு வாழ்க்கையில சீக்கிரமா புத்தகம் எடுக்கிறோமோ அவ்வளோ மகிழ்ச்சிங்க. இங்கே கல்லூரி மாணவர்கள் நிறையா வந்திருக்கீங்க. நான் படிக்கிறப்பங்க, ஏன் நான் புத்தகம் ஆரம்பித்த காலம், இந்த பேச்சு போட்டிகள்லாம் போயிட்டு ஆரம்பித்த காலம் வந்து ஒரு பதினெட்டு வயதில் புத்தகம் எடுக்கிறோம். இந்த ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாருக்கும் பிடிச்சது காதல் கவிதைகள். எத்தனை பேர் படிப்பீங்க? தபுசங்கர் படிச்சிருக்கீங்களா? தபுசங்கர் பெரிய எழுத்தாளர் இருந்தாங்க. காதல் கவிதைகள் எழுதினார் தபுசங்கர். விழியீர்ப்பு விசைன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். விழியீர்ப்பு விசை அந்த கவிதையில் எழுதியிருப்பாரு, புவியீர்ப்பு விசையில் தவறி விழுந்திருக்கிறேன், புவியீர்ப்பு விசையில் தவறி விழுந்திருக்கிறேன், உன் விழியீர்ப்பு விசையில் தவறாமல் விழுந்து கொண்டிருக்கிறேன் எழுதுவார். காதல் கவிதைகளினுடைய தொகுப்பு இந்த ஆரம்ப காலகட்டத்தில் படித்த அதை எழுதியிருப்பார். இந்த பூமி எட்டு பக்கம் காற்றாலும் எல்லா பக்கமும் காதலாலும் சூழப்பட்டிருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் கடித்த ஆப்பிள் இன்னும் தீரவே இல்லை, கடிக்க கடிக்க வளர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த காதல் ஆப்பிள்னு தபுசங்கர். இன்னைக்கு இந்த காதலிக்கிறவங்க அல்லது கல்லூரிகளுக்கு போறவங்களுக்கு கண்டிப்பா இந்த புத்தகம் பயன்படுமே, ரெக்கமெண்டட் புத்தகம். தேவதைகளின் தேவதைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு தபுசங்கர். அதுல சொல்லுவாரு, எங்க வீட்டு தெருவில் ஒரு பொண்ணு புதுசா குடி வந்தா, அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்கணும்னு எனக்கு ஆசைப்பட்டேன். காலேஜ் போறவனுக்குலாம் இந்த புத்தகம் ரொம்ப யூஸாக இருக்கும்யா. அந்த அந்த பொண்ணோட பேர் என்ன அவர் கேட்குறாரு, அப்பா காலேஜ் போகிறோம், அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு தெருவில் ஒரு பொண்ணு புதுசாக குடி வந்தான், அவள் பேர் என்னன்னு கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. எங்கள் அம்மா ஒரு நாள் அந்த வீட்டில் போய் பூசணி பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க. மார்கழி மாதம் பூசணி பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் போய் கதவை தட்டி பூசணி பூ கேட்டேன். எனக்கு ஒரு புன்னகை பூவும் எங்கள் அம்மாவிற்கு ஒரு பூசணி பூவும் கொடுத்துட்டு போனா. நான் அவள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பத்து நாள் ஆசைப்பட்டேன். ஒரு நாள் அவள் புத்தகத்தை எடுத்து, என் புக்கை எடுத்து என் பேரை எழுதி அது பக்கத்தில் அவள் பேரை எழுதிட்டு போனா. நான் அவள் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவள் என் பேரை தெரிஞ்சு வச்சிருந்தா. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வார பத்திரிகைலாம் வாங்கிட்டு போய் அதில் பெண்களின் படத்திற்கு மீசையும் தாடியும் வரைஞ்சு அனுப்புனா. அவளை தவிர நான் வேற எந்த பொண்ணையும் பாத்திரக்கூடாதுன்னு. அப்போதான் எனக்கு தெரிஞ்சது அவளுக்கும் என்னை பிடித்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. இப்போ ரெண்டு பேர் காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் எழுதுவார், ஒரு திரைப்படத்துக்கு போயிருக்காங்க ரெண்டு பேரும். காதலிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் திரைப்படத்துக்கு போயிருக்காங்க. படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த பொண்ணு கேட்டிருக்கா, இந்த படத்தில் பார்த்தியா எத்தனை திகில் காட்சி பார்த்தியான்னு. அவன் சொல்லியிருக்கான், இருபத்தெட்டு திகில் காட்சின்னு. இவ கேட்டா, இருபத்தெட்டு திகில் காட்சி உட்காந்து ஒவ்வொன்றும் எண்ணுனியான். இல்லை, ஒவ்வொரு முறை நீ பயப்படுறப்பையும் என் தோல்ல சாஞ்ச, இருபத்தெட்டு முறை நீ என் தோல்ல சாஞ்ச, நான் அந்த அதை நோட் பண்ணேன். இப்போ சொல்றாங்க, அவ வெக்கப்படுறா. இவ சொல்றாரு, நீ பயப்படுறப்பெல்லாம் என் தோல்ல சாயிற, வெக்கப்படுறப்ப என் தோளில் சாய மாட்டியான்னு. அந்த பொண்ணு சொன்னாலாம், பயப்படுறப்ப உன் தோளில் சாஞ்சேன்னா பயம் போயிடும், வெக்கப்படுறப்ப உன் தோளில் சாஞ்சேன்னா இன்னும் கொஞ்சம் வெக்கம் அதிகமாயிடும்டா, நான் உன் தோளில் சாய மாட்டேன்னு. அடுத்த கவிதை தொகுப்பு எழுதுறாரு, எதை கேட்டாலும் வெட்கத்தை தருகிறாய், வெட்கத்தை கேட்டால் என்ன தருவாய்ன்னு அடுத்த கவிதை தொகுப்பு வந்தது. இப்போ ஒரு நதியோடு பழகி நம்ம நதியாக மாற முடியாது, புத்தகத்தோடு பழகி புத்தகமாக மாறலாமா? இப்போ இந்த காதல் புத்தகமாக படிக்கிறோமா? நம்ம பதினெட்டு வயசு, அப்போ பத்தொம்போது வயசு கல்லூரி போன காலம். இப்போ இந்த புத்தகமாக படித்து காதல் கவிதை படிச்சோன்னு என்ன பண்ணுவோம்? நம்ம அடுத்து எழுத ஆரம்பிப்போம்ல. எங்கள் கிளாஸில் ஒரு பொண்ணு இருந்தது, சாருன்னு பேர். சந்தோஷமா இருக்குல்ல கதை கேட்கறதுக்கு? பிடிச்சிருக்குல்ல? கதை கேட்கறதுக்கு அக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் கிளாஸில் ஒரு பொண்ணு இருந்துக்கா சாரு. இப்போ நம்ம இந்த காதல் கவிதையாக படிச்சிட்டோமா? நம்ம அப்போ ஒரு பத்தொம்போது வயசா? எங்கள் ஐயா தான் சொல்லுவாங்க, இருபது வயதில் ஒருவனுக்கு காதல் வரவில்லை என்றால் அவன் உடலில் ஏதோ கோளாறு என்ற அர்த்தம். அறுபது வயதிலும் ஒருத்தன் காதலை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால் அவன் மனதில் ஏதோ கோளாறு என்ற அர்த்தம்னு ஐயா சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இருபது வயசு. எங்கள் கிளாஸில் ஒரு பொண்ணு இருந்தது சாருன்னு. இந்த மைக்ரோ ப்ராசஸர்னு ஒரு கிளாஸ், அந்த கிளாஸில் மேடம் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ப்ரொஜெக்டர்லாம் போட்டு பாடம் நடத்துவாங்க பார்த்தீங்களா? அப்படி பாடம் நடத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எழுதுவான். அவன் மூஞ்சி அப்படியே கொடூரமாக இருக்கும், ஏன்னா அவன் பாடத்தை கவனிக்கிறவன் இப்படி எழுதுவான். நம்ம கடைசி பெஞ்சு கவிதை எழுதுறோம். கவிதை எழுதுறவங்க முகம் பார்த்துருக்கீங்களா? பிரகாசமாக இருக்கும். அது நம்ம நம்மளோட கவிதையில் சாரு வேற இருக்காங்க, பிரகாசமாக இருக்கும்ல. இப்போ உட்காந்து நான் கவிதை எழுதிட்டு இருந்தேன். இப்போ இந்த மேடம் வந்தாங்க, பின்னாடி பார்த்துட்டாங்க, நான் எழுதின கவிதையை பார்த்துட்டாங்க. என்ன பண்ணுற அப்படின்னாங்க. கவிதை எழுதுறேன் மேடம். ஆ, நீ கவிதை எழுதுறதுக்கு தான் நான் கிளாஸ் நடத்துகிறேன்னா திட்டி அந்த நோட்டை தூக்கி எறிஞ்சாங்க. நான் யார்கிட்ட கொடுக்கணும்னு நினச்சேன்னா அந்த பொண்ணுக்கிட்டே போய் விழுந்துச்சு. இப்போ நான் அந்த மேடம் சாரி சொல்லுவேன்னு நினச்சாங்க, நான் thanks மேடம்னே. ஏன்னா நம்ம கொடுக்க வேண்டியத வேலையை அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பவ்யமாக திரும்ப வந்து மேடத்தில் கொடுத்துருச்சு, மேடம் இந்தாங்க மேடம்னு. நம்ம மேடத்தில் கொடுக்கறதுக்காம நான் அவன்கிட்ட கொடுத்தேன்.